அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pgtrbதமிழ்நியூ சிலபஸில் ஏழாவது பாடமாக இருக்க இலக்கணம் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் யாப்பருங்கலக்காரிகை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலிப்பா. கலிப்பாவோட பொது இலக்கணமும் அதோட வகைகள் பற்றியும் அது மட்டும் இல்லாமல் கலிப்பாவோட உறுப்புகள் பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கலிப்பாவோட பொது இலக்கணம். துள்ளல் ஓசையை பெற்று வரும் கலிப்பா அப்படிங்கிறது துள்ளல் ஓசையை பெற்று வரும். அது மட்டும் இல்லாமல் 4 சீர்களை கொண்ட அளவடியால் அமையும். கலிப்பா அப்படிங்கிறது 4 சீர்களை கொண்ட அளவடியால் அமையும். நேரீற்று இயற்சீராகிய தேமா புளிமா எனும் இரண்டையும் பெறாது. கலிப்பா நேரீற்று இயற்சீராகிய தேமா புளிமா இரண்டையும் பெறாது. அது மட்டும் இல்லாமல் கருவிலங்கனி கூவிலங்கனி எனும் நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர்களை பொருந்தாது. வஞ்சி உரிச்சீர்களும் பொருந்தாது. அதாவது எது எதுன்னு பார்த்தோன்னா நேரீற்று இயற்சீராகிய தேமா புளிமா, கருவிலங்கனி கூவிலங்கனி இது ரெண்டும் இது நான்கும் வந்துட்டு வராது. அது மட்டும் இல்லாமல் புளிமாங்காய் கருவிலங்காய் அப்படிங்கிற நிறை முதலாகிய வெண்பா உரிச்சீர் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேமா புளிமா கருவிலங்கனி கூவிலங்கனி இது நான்கும் வராது. புளிமாங்காய் கருவிலங்காய் அப்படிங்கிற ரெண்டு நிறை முதலாகிய வெண்பா உரிச்சீரும் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன் தலையும் பிற தலைகளும் பொருந்தி வரும். கலிப்பாவோட தலை எதுனா கலித்தலை. அது மட்டும் இல்லாமல் மற்ற 6 தலைகளுமே இதுக்கு பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தரவு தாளிசை என்பனவற்றை முதல் உறுப்பாகவும் அராகம் அம்போதரங்கம் தனிச்சொல் சுரிதகம் என்பவற்றை துணை உறுப்பாகவும் பெறும். கலிப்பா அப்படிங்கிறது தரவு தாளிசை என்பனவற்றை முதல் உறுப்பாகவும் அராகம் அம்போதரங்கம் தனிச்சொல் சுரிதகம் முதலியவற்றை துணை உறுப்பாகவும் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கலிப்பாவோட வகைகள் மொத்தம் 3. அது என்னென்னு பார்த்தோன்னா ஒத்தாலிசை களி, வெண்களி, கொச்சக களி என்ற 3 பெரும் பிரிவுகளை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒத்தாலிசை களி, வெண்களி, கொச்சக களி அப்படின்னு 3 பெரும் பிரிவுகளும். இப்போ ஒத்தாலிசை களினா அதுக்குள்ளே ஒரு 3 பிரிவு இருக்கும். கொச்சக களி அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு 5 பிரிவு இருக்கும். இந்த மாதிரி கலிப்பாவோட வகைகள் மொத்தம் 3. இது பெரும் பிரிவு. உட்பிரிவாக அதுக்குள்ளே இருக்கிறது என்னென்னு பார்த்தோன்னா ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னா அது உறுப்பினால் பெற்ற பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட உட்பிரிவா நேரிசை ஒத்தாலிசை களி, அம்போதரங்க ஒத்தாலிசை களி, வண்ணக ஒத்தாலிசை களி அப்படின்னு சொல்லி 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒத்தாலிசை களியை நேரிசை ஒத்தாலிசை களி, அம்போதரங்க ஒத்தாலிசை களி, வண்ணக ஒத்தாலிசை களி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இரண்டாவதாக வெண்களி. வெண்களி அப்படிங்கிறது ஓசையால் அமைந்த பெயர். இதுக்கு உட்பிரிவு அப்படிங்கிறது கிடையாது. மூன்றாவது கொச்சக களி. கொச்சக களி அப்படிங்கிறது ஒரு பொருளால் வந்த பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா தரவு கொச்சக கலிப்பா, தரவினை கொச்சக கலிப்பா.
தரவு கொச்சக கலிப்பா, தரவினை கொச்சக கலிப்பா, இது ரெண்டும் உறுப்பினால் பெற்ற பெயர். அடுத்தது சில் தாளிசை கொச்சக கலிப்பா, பல் தாளிசை கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது பொருளால் பெற்ற பெயர். சில் தாளிசை கொச்சக கலிப்பா, பல் தாளிசை கொச்சக கலிப்பா. ஐந்தாவதா மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லி இப்போ கொச்சக கலிப்பாவை 5 வகையாகவும் ஒத்தாளிசை கலிப்பாவை 3 வகையாகவும் பிரிச்சிருக்காங்க. வெண்கலி அப்படிங்கிறது உட்பிரிவு கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது கலிப்பாவின் உறுப்புகள். கலிப்பாவின் உறுப்புகள் அப்படிங்கிறது மொத்தம் 6 இருக்கும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. வெண்பா ஆசிரியப்பா என்னும் 2 பாக்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு எதுனா கலிப்பாவிற்கு இருக்குது. அதுதான் கலிப்பாவோட உறுப்புகள். வெண்பா ஆசிரியப்பா எனும் 2 பாக்களுக்கு இல்லாத சிறப்பு கலிப்பாவிற்கு உண்டு. பல உறுப்புகளை பெற்றிருப்பதே அச்சிறப்பிற்கு காரணம். அது என்ன, அந்த சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி உறுப்புகளை பெற்றிருக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தரவு. சொல்ல வந்ததை கட்டுரை போல் தொகுத்தும் வகுத்தும் கூறுவதற்கு இவ்வுறுப்புகளே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல வந்ததை கட்டுரை போல், இப்போ நம்ம ஒரு கருத்து சொல்ல வரோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் கட்டுரை மாதிரி தொகுத்தும் வகுத்தும் சொல்கிறதுக்கு இந்த உறுப்புகள் தான் காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவதாக வர்றது தரவு. கலிப்பாவோட உறுப்புகளில் முதலாவதாக வர்றது தரவு, இரண்டாவது தாளிசை, மூன்றாவது தனிச்சொல், நான்காவது சுரிதகம், ஐந்தாவது அராகம், ஆறாவது அம்போதரங்கம். இதில் முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா தரவும் தாளிசையும் முதல் உறுப்புகள், எஞ்சியவை துணை உறுப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரவும் தாளிசையும் முதல் உறுப்புகள், எஞ்சியவை துணை உறுப்புகள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தரவு. தரவு அப்படின்னா கலிப்பாவின் முதல் உறுப்பாக விளங்குவது. கலிப்பாவோட முதல் உறுப்பாக இருக்கிறது எதுனா தரவு. இது செய்யுளில் கூறப்போகிற செய்தியை தொடங்கி வைக்கிறது தான் இதோட பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரவு அப்படிங்கிறது நம்ம ஒரு செய்தியை சொல்ல போகிறோம் இல்லையா, அதை தொடங்கி வைக்கிற வேலை செய்கிறது தான் தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரவோட சிற்றெல்லை அப்படிங்கிறது 3 அடியும் வரையறையற்ற பேரெல்லையும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரவு அப்படிங்கிறது 3 அடி சிற்றெல்லையையும் வரையறையற்ற பேரெல்லையும் உடையது. ஆயினும் மிகுதியாக 12 அடிகளே காணப்படுகின்றன. பேரெல்லை அப்படிங்கிறது வரையறை இல்லை, இருந்தாலும் 12 அடிகள் வந்து அதிக அளவில் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தரவிற்கு வேறு பெயர்கள் என்னென்னா எருத்தம் பிடரி எனும் வேறு பெயரும் உண்டு. தரவிற்கு எருத்தம் பிடரி எனும் வேறு பெயரும் உண்டு.
இவ்வுறுப்பை தற்காலத்தில் கூறப்படும் கட்டுரையின் முன்னுரை போல கொள்ளலாம். இப்போ தரவு அப்படிங்கிறது கட்டுரையோட ஒரு முன்னுரை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது உறுப்பு தாளிசை. தாளிசை அப்படின்னு என்னன்னா தாழ்ந்து ஒலிக்கின்ற இயல்புடையது தாளிசை என்னும் முதன்மை உறுப்பாகும். முன்னையே பார்த்தோம், தரவு தாளிசை இதுவும் தான், இது இரண்டும் தான் வந்து முதன்மை உறுப்புகள், மற்றது எல்லாமே துணை உறுப்புகள்னு பார்த்தோம். இது வந்து தாழ்ந்து ஒலிக்கிற இயல்புடைய ஒரு முதன்மை உறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தரவில் தொடங்கப்பட்ட செய்தியை விரித்து கூறுகிறது. தரவுல ஒரு முன்னுரை மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த முன்னுரையை தொகுத்து வழங்குறது எது அப்படின்னு பார்த்தோம்னா தாளிசை. தரவிற்கும் சுரிதகத்திற்கும் இடையில் வருவதால் இடைநிலை பாட்டு எனவும் வழங்கப்படும். தரவு அப்படின்னா எருத்தம் பிடரி அப்படின்னு சொன்னோம். இப்போ தாளிசை அப்படின்னா என்னன்னா இடைநிலை பாட்டு. தரவினை விட தாளிசையின் அடிகள் குறைவாக அமையும். தரவை விட தாளிசையோட அடிகள் வந்து குறைவாக அமையும். இதனோட சிற்றெல்லை அப்படிங்கிறது 2 அடியாகவும் பேரெல்லை அப்படிங்கிறது 4 அடியாகவும் அமையும். சிற்றெல்லை 2 அடியாகவும் பேரெல்லை 4 அடியாகவும் அமையும். தாளிசை 3ஆகவும் 6ஆகவும் இரட்டித்து வரும். ஒரு தாளிசை அப்படின்னா 3ஆகவும் 6ஆகவும் இரட்டித்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது உறுப்பு தனிச்சொல். தனிச்சொல் அப்படிங்கிறது பொருள் தொடர்புடையதாய் ஓரசையாகவோ ஒரு சீராகவோ நிற்பது தனிச்சொல் ஆகும். ஒரு பொருளோட தொடர்புடையதாகவோ ஒரு அசையாகவோ ஒரு எழுத்தாகவோ அல்லது சீராகவோ நிற்கிறது தான் என்னது தனிச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தனித்து நிற்கும் சொல்லாதலின் தனிச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எழுத்து அப்படி இல்லைன்னா ஒரு சீர் தனியாக நிற்கிறது தான் தனிச்சொல். பெரும்பாலும் சுரிதகத்தின் முன்னும் சிறுபான்மை பிற உறுப்புகளின் இடையிலும் வரும். தனிச்சொல் அப்படிங்கிறது மேக்சிமம் சுரிதகத்துக்கூட முன்னாடி தான் வரும், சிறுபான்மை தான் மற்ற உறுப்புகளுக்கு இடையில வரும். அப்போ தனிச்சொல் அப்படிங்கிறது பெரும்பான்மை எப்படி வரும் அப்படின்னா சுரிதகத்திற்கு முன்னால் வரும் அப்படின்னு சொல்லணும். சிறுபான்மை தான் பிற உறுப்புகளோட இடையில வரும். இந்த தனிச்சொல்லோட மற்ற பெயர்கள்னு பார்த்தோன்னா விட்டிசை, தனிநிலை, கூன், அசைநிலை என்னும் வேறு பெயர்களும் உண்டு. விட்டிசை, தனிநிலை, கூன், அசைநிலை என்னும் வேறு பெயர் எதுனா தனிச்சொல்லுக்கு தான் விட்டிசை, தனிநிலை, கூன், அசைநிலை அப்படிங்கிற வேறு பேர் இருக்குது. நான்காவது உறுப்பு பார்த்தோன்னா சுரிதகம். கலிப்பாவின் துணை உறுப்புகளில் ஒன்று சுரிதகம். இது ஒரு பாவோட ஈற்றில் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செய்யுளோட ஈற்றில் அமையும். நீர்ச்சுழி போன்று சுருங்கும் பொருளை முடிக்கும் இதனை முடிவுரையாக நீர்ச்சுழி போன்று இது வந்து சுருங்கி அமையும் பொருளை முடிக்கும் இதனை முடிவுரையாக கொள்ளலாம். இப்போ ஒரு கட்டுரை இருக்குது அப்படின்னா முடிவுரை கடைசியாக இருக்கும். அந்த முடிவுரையில் இது வரைக்கும் நம்ம பார்த்த கருத்துக்களை சுருக்கமாக சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நீர்ச்சுழி போன்று சுருங்கி காணப்படுறது, பொருளை முடிக்கிற தன்மை இது கொண்டனாலே இது ஒரு முடிவுரையாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
4. கலிப்பாவிற்குரிய துள்ளல் ஓசையை பெற்று வராமல் பெரும்பான்மை ஆசிரியப்பாவையும் சிறுபான்மை வெண்பாவையும் கொண்டு முடியும். இப்போ கலிப்பாவோட உறுப்புகளில் கலிப்பாவிற்குரிய ஓசை எது? துள்ளல் ஓசை. அதை பெறாமல் ஆசிரியப்பாவை அதிகமாகவும் வெண்பாவை குறைவாகவும் கொண்டு முடியும் உறுப்பு எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சுரிதகம். ஆசிரிய சுரிதகம் என்றும் வெண்பா சுரிதகம் என்றும் இவ்வுறுப்பு அடை கொடுத்து வழங்கப்படுகிறது. ஏன்னா இது கலிப்பாவோட இது இல்லாமல் மேக்சிமம் ஆசிரியப்பாவையும் சிறிதளவு வெண்பாவையும் பெற்று வரனால இது ஆசிரிய சுரிதகம் வெண்பா சுரிதகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுரிதகத்திற்கான வேறு பெயர்கள் பார்த்தோன்னா அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கியல். சுரிதகத்துக்கான மற்ற பெயர்கள் அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கியல். ஐந்தாவது துணை உறுப்பு எதுனா ஐந்தாவதாக இருக்க உறுப்பு அராகம். இதுவும் ஒரு துணை உறுப்பு. கலிப்பாவின் துணை உறுப்புகளுள் அராகமும் ஒன்று. இச்சொற்கு இசை என்பது பொருள். அராகம் அப்படின்னா இசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இச்சொல் ராகம் என வடமொழிக்கு சென்று வடமொழியாக கருதப்பட்டு பின் தமிழின் ஒலிப்பு முறைக்கேற்ப ராகம் என வழங்கப்படுகிறது. அராகம் அப்படிங்கிறது வடமொழிக்கு போனப்ப ராகம்னு மாறி இப்போ நம்ம தமிழ் எழுத்துல மாற்றி எழுதும்போது முன்னாடி ஈ எழுத்து சேர்த்து எழுதுகிறோம். இவ்வுறுப்பு கருவிலச்சீர்களை மிகுதியாக பெற்று வரும். இந்த அராகம் அப்படிங்கிறது கருவிலச்சீர்களை மிகுதியாக பெற்று வரும். அதனால் குறைவதும் மிகுவதும் இன்றி மிடுக்குற்று செல்லும் ஓசையினை பெற்றிருக்கும். இது அதிகமாகவோ குறைவாகவோ இல்லாமல் சரியான அளவு பெற்று வரும். அதாவது அராகம் அப்படிங்கிறது தாளிசைக்கு பின்னரும் அம்போதரங்கத்துக்கு முன்னரும் வரப்பெறும். இது தாளிசைக்கு பின்னாடியும் அம்போதரங்கத்துக்கு முன்னாடியும் வரும். அராகம் அளவடி முதலாக எல்லா அடியானும் வரப்பெறும். அராகம் அப்படிங்கிறது அளவடி மட்டும் இல்லாமல் எல்லா அடிகளையும் பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கலிப்பாவோட அடி அளவடி, அதை மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா அடிகளையும் பெற்று வரும். சிற்றெல்லை 4 அடியாகவும் பேரெல்லை 8 அடியாகவும் கொண்டு இடையிடை எத்தனை அடியானும் வரப்பெறும். அராகத்தோட சிற்றெல்லை அப்படிங்கிறது 4 அடி, பேரெல்லை 8 அடி. இது மட்டும் இல்லாமல் இடையில எத்தனை அடிகள் வேணாலும் கலந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அராகத்துடைய மற்ற பெயர்கள் பார்த்தோன்னா வண்ணகம், அடுக்கியல், முடிகியல் எனும் வேறு பெயர்களாலும் சுட்டப்பெறும். வண்ணகம், அடுக்கியல், முடிகியல் எனும் வேறு பெயர்களாலும் சுட்டப்படும். அடுத்தது கலிப்பாவோட ஆறாவது உறுப்பு அம்போதரங்கம். அராகத்தை அடுத்து அமையும் உறுப்பு எதுனா அம்போதரங்கம். இதில் அம்பு, தரங்கம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். அம்பு அப்படிங்கிறது நீர், தரங்கம் அப்படிங்கிறது அலை. இது ஒரு வடமொழி தொடர்பால் அம்போதரங்கம் அப்படின்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோன்றும் இடத்து பெரிதாய் உருவெடுத்து கரையை அடைய அடைய குறைந்து போவது அலையின் இயல்பாகும். இப்போ அலை ஒரு இடத்துல உருவாகும் போது பெருசாக இருக்கும். அது நம்ம கரையை அலை உருவாகும் போது பெருசாக உருவாகி கரைக்கு அருகில் வரும்போது அந்த அலையோட அளவு குறைஞ்சி வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் அம்போதரங்கமும் ஆரம்பிக்கும் போது பெருசாக இருக்கும், போக போக சின்னதாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் நாற்சீரடி, முச்சீரடி, இருச்சீரடி என குறைந்து கொண்டே வருவதால் இது உவமையாகு பெயர். அம்போதரங்கம் அப்படிங்கிறது ஒரு உவமையாகு பெயர். தாளிசைக்கும் தனிச்சொல்லிற்கும் இடையிலும் வரும், அராகத்திற்கும் தனிச்சொல்லிற்கும் இடையிலும் வரும். அம்போதரங்கம் அப்படிங்கிறது தாளிசைக்கும் தனிச்சொல்லிற்கும் இடையிலும் வரும், அராகத்திற்கும் தனிச்சொல்லிற்கும் இடையிலும் வரும். அடுத்தது அம்போதரங்கம் பேரெண், அளவெண், இடையெண், சிற்றெண் எனும் நான்கு உறுப்புகளை கொண்டது. அம்போதரங்கம் அப்படிங்கிறது பேரெண், அளவெண், சிற்றெண் எனும் நான்கு உறுப்புகளை கொண்டது. பேரெண் அப்படிங்கிறது நாற்சீர் கொண்ட ஈரடியால் இரண்டு, நான்கு சீர் கொண்ட ஈரடியால் இரண்டு அப்படிங்கிறது பேரெண். நாற்சீர் அடியால் நான்கு வந்துச்சுன்னா அது அளவெண், ஏன்னா அளவடி அப்படிங்கிறதுனாலே நான்கு தான். முச்சீரடியால் எட்டு அப்படிங்கிறது இடையெண், முச்சீரடியால் எட்டு அப்படிங்கிறது இடையெண். இருசீரடியால் 16 அப்படிங்கிறது சிற்றெண், இருசீரடியால் 16 அப்படிங்கிறது சிற்றெண். அம்போதரங்க அடிகளில் காய்சீர்களும் இயற்சீர்களும் விரவி வரும். ஒரு வரியில் அம்போதரங்கம் காணப்பட்டுச்சு அப்படின்னா அதில் காய்ச்சீர்களும் இயற்சீர்களும் விரவி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அம்போதரங்கத்துக்கான வேறு பெயர்கள் பார்த்தோன்னா அசையடி, பிரிந்திசை குரல், சொற்சீரடி, எண், இது எல்லாமே அம்போதரங்கத்தின் வேறு பெயர்கள். அசையடி, பிரிந்திசை குரல், சொற்சீரடி, எண் என்பன அம்போதரங்கத்தின் வேறு பெயர்களாகும். இதுவரைக்கும் நம்ம கலிப்பாவோட பொது விலக்கணம், வகைகள், அடுத்தது அதோட உறுப்புகள் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு வீடியோவில் கலிப்பாவோட வகைகள் வந்து நல்லா விளக்கமாகவும் அதோட இனங்கள், கலிப்பாவோட இனங்கள் பற்றியும் பார்க்கலாம்.